அமெரிக்க அதிபரே ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாராம் நம்ம மோடி. ஏன்? உலகத்திலேயே ரொம்ப பவர்ஃபுல் ஆளு அமெரிக்க அதிபர். அவரே திரும்ப திரும்ப ஒரு நாட்டுத் தலைவருக்கு ஃபோன் பண்றார். ஆனா அந்த தலைவர் ஒரு தடவை கூட ஃபோனை எடுக்கலன்னா அந்த நாட்டோட தலைவருக்கு எவ்வளவு திமிரு இருந்தா அப்படி பண்ணுவார்? இதத்தான் சொல்றாங்க நியூயார்க் டைம்ஸ் பேப்பர். நம்ம நாட்டு மேல 50% வரி போட்டார் ட்ரம்ப். இதனால மோடி கோபமா தன்னை கூப்பிடுவார்னு எதிர்பார்த்தாராம். ஆனா மோடி கூப்பிடவே இல்லை. ட்ரம்ப்புக்கே ஷாக். அதனால அவரே திரும்ப திரும்ப ஃபோன் பண்றார். ஆனா மோடி போனை எடுக்கவே இல்லை. மியூச்சுவலா நடந்த கடைசி ஃபோன் கால் ஜூன் 17ல தான். ஆனா அதுக்கு பிறகு ட்ரம்பே பலமுறை ஃபோன் பண்ணியும் மோடி எடுக்கலன்னு தான் சொல்லுது நியூயார்க் டைம்ஸ். பாகிஸ்தான் தளபதிக்கு விருந்து கொடுத்தது, இந்தியாவுக்கு வரி போட்டதுன்னு பல காரணங்கள் இருக்கு. ஆனா உண்மையிலேயே மோடி ஏன் ட்ரம்ப் போனை எடுக்கல? ட்ரம்ப் இந்தியா பாகிஸ்தான் சண்டையில மத்தியஸ்தம் பண்ண விரும்பினார். ஆனா இந்தியா அதை முழுக்க மறுத்துடுச்சு. இதனால கோபத்துல தான் ட்ரம்ப் வரி போட்டாரு. இந்த ஒரு விஷயம்தான் ட்ரம்ப் மோடி உறவு இவ்வளவு மோசமானதற்கு காரணம்னு ஒரு ரிப்போர்ட் சொல்லுது. அமெரிக்க அதிபர் போன் எடுத்திருக்கலாமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம நாட்டு மரியாதை முக்கியம்னு நினைக்கிறவங்க இந்த கருத்தை கமெண்டில் சொல்லுங்க.